ஒரு கப் மைதா எடுத்துக்கலாம். அப்படியே ஜலிச்சிக்கலாம். ஒரு கப்பு கோதுமை மாவு கொட்டி சலிச்சு எடுத்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். தேவையான அளவு மிளகாத்தூள் போட்டுடலாம். அரை ஸ்பூனு, ஒரு ஸ்பூன் எள்ளு போட்டுக்கலாம். உப்பு மிளகாத்தூள் எல்லாம் சேர்ந்து கலந்து வந்துட்டோம். கலந்துக்கலாம். பாருங்கள், இதுக்கு பட்டர் போட்டுடலாம். இத்தனை பெருசு போடணும். கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, கம்மியாக தான் போடக்கூடாது. பட்டர் இல்லைன்னா நெய் ஊற்றிக்கலாம், நெய் இல்லைனாலும் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதையெல்லாம் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். பாருங்கள், பட்டர் போட்டு எல்லாம் கலந்தாச்சு. பிடிச்சா இப்படி வரணும் மாவு. இப்போ நம்ம இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலந்துக்கலாம். சப்பாத்தி மாவு பார்த்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா நான் பிசைஞ்சு எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு சப்பாத்தி மாவோட கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும். பாருங்கடா, நல்லா சாஃப்டாகவும் வந்துருச்சு. இந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கணும். ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி பிடிச்சி இப்படி கட் பண்ணி எடுத்துக்கணும். கட் பண்ணி கட் பண்ணி நம்ம எடுத்து பொரிச்சிக்கலாம். இத்தனை பெருசு கட் பண்ணி எடுத்து போடும்போது பொரிச்சு எடுக்கும்போது குர்குரே மாதிரியே இருக்குது. இப்படி பொரித்து கொடுத்தா நம்ம வந்து கடையில் வாங்கி கொடுக்கணுங்கிறதில்ல, குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் நம்ம வீட்டிலேயே செஞ்சு எடுத்து கொடுக்கலாம். இதே மாதிரி மீதி இருக்கிறது எல்லாமே கட் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், எல்லாம் கட் பண்ணியாச்சு. இது எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துருக்கலாம். பாருங்கள், எண்ணெய் காஞ்சிருச்சு. அப்படியே ஒவ்வொன்றா மேலே எலும்பி வந்துடும். போட போட நம்ம ஒவ்வொன்றா தான் எடுத்து போடணும். ஒவ்வொன்றா போட்டுக்கலாம். அப்படியே நல்லா பொரிஞ்சு வரட்டும். விட்டலாலுமே ஒட்டாது. ஃபஸ்ட்டு ஒட்டிக்கிட்டால் தான், திருப்பிலாம் ஒட்டாது. நல்லா பொரிஞ்சு வரட்டும். பாருங்கள், எல்லாம் பொரிஞ்சு வந்துருச்சு. எண்ணெய் சலசலப்புலாம் அடங்கிருச்சு. இப்போ எடுத்துடலாம். இப்போ எடுத்து வேறு தட்டுக்கு மாற்றிடலாம். மீதி இருக்கிறது எல்லாம் பொரித்து எடுத்துக்கலாம். அரை ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் உப்பு, கறி மசாலா அரை ஸ்பூன், எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். நம்ம பொரித்து எடுத்ததெல்லாம் கொஞ்சம் சூடு இருக்கும்போதே போட்டோமா எல்லாம் அந்த பச்சை வாசமெல்லாம் போயிடும். மிளகாத்தூள், கறி மசாலா எல்லாமே. இப்போ நம்ம கலந்து வச்சுருக்கிற மிளகாத்தூள்லாம் அதில் தூவிக்கலாம். மிளகாத்தூள்லாம் பாருங்கள், எல்லாம் கலந்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் சூடோடு போட்டோமா தான் அந்த வாசமெல்லாம் பச்சை வாசம் எல்லாமே போகும்.
இப்போ நம்ம பொரிச்ச ஸ்நாக்ஸ் எல்லாம் இதில் கொட்டலாம். பாருங்கள், நான் செஞ்சு முடிச்சிட்டேன். ஒரு கப்பு மைதா, ஒரு கப்பு கோதுமை மாவு இருந்தால் போதும். வீட்லேயே நம்ம சிம்பிளாக செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இது வந்து ஒரு வாரம் வச்சு ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டோமா எந்த சிக்கு நாற்றும் எதுவுமே அடிக்காது. குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மழைக்கு நல்லா காரசாரமாக செஞ்சுருக்கிறேன் பாருங்கள். எல்லாம் பெரியவங்களும் சரி நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது போல் நீங்கள் ஒரு முறை செஞ்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு.